இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரே தொடர்புடைய சொல்லை கண்டுபிடி. தமிழ் மொழி நான்கு. இதற்கு தொடர்புடைய சொல் பால், எண், வகை, உயிர்.
சரியான பதில்.
எண் தமிழ் மொழிகளுள் ஒன்று. நான்கு எண்களுள் ஒன்று. பொங்கல், பானை, கார்த்திகை தீபம். இதற்கு தொடர்புடைய சொல் திரி, பட்டாசு, எண்ணெய், அகல் விளக்கு.
சரியான பதில்.
அகல் விளக்கு. பொங்கல் வைப்பதற்கு அடிப்படை தேவை பானை. கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அடிப்படை தேவை அகல் விளக்கு. பெயர், பெயர்ச்சொல், வினை. இதற்கு தொடர்புடைய சொல் உரிச்சொல், பண்புச்சொல், வினைச்சொல், இடைச்சொல்.
சரியான பதில்.
வினைச்சொல். பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். திருக்குறள், திருவள்ளுவர், சிலப்பதிகாரம். இதற்கு தொடர்புடைய சொல் இளங்கோ அடிகள், ஒட்டக்கூத்தர், கம்பர், வள்ளுவர்.
சரியான பதில்.
இளங்கோ அடிகள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோ அடிகள். நாள், இரவு, கருப்பு. இதற்கு தொடர்புடைய சொல் இரவு, வெள்ளை, ஒளி, நேரம்.
சரியான பதில்.
வெள்ளை. நாள் என்பதன் எதிர்ச்சொல் இரவு. கருப்பு என்பதன் எதிர்ச்சொல் வெள்ளை. பனைமரம், கருப்பட்டி, கரும்பு. இதற்கு தொடர்புடைய சொல் தேன், குடிநீர், பதநீர், வெல்லம்.
சரியான பதில்.
வெல்லம். பனைமரத்திலிருந்து பெறப்படுவது கருப்பட்டி. கரும்பிலிருந்து பெறப்படுவது வெல்லம். நாலடியார், அறநெறி, பரிபாடல். இதற்கு தொடர்புடைய சொல் இசை, காதல், கடவுள், பண்பு.
சரியான பதில்.
இசை. நாலடியார் அறநெறி பற்றி கூறும் நூல். பரிபாடல் இசை பற்றி கூறும் நூல். சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம். திருக்குறள் இதற்கு தொடர்புடைய சொல் நீதிமறை, முப்பால், புரட்சி காப்பியம், நாடக காப்பியம்.
சரியான பதில்.
முப்பால். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்களுள் ஒன்று குடிமக்கள் காப்பியம். திருக்குறளின் வேறு பெயர்களுள் ஒன்று முப்பால். ஜல்லிக்கட்டு, காளை, சிலம்பம் இதற்கு தொடர்புடைய சொல் கம்பு, வடு, பாகன், சங்கிலி.
சரியான பதில்.
கம்பு. காளையை வைத்து விளையாடுவது ஜல்லிக்கட்டு. கம்பை வைத்து விளையாடுவது சிலம்பம். நடனம் பரதநாட்டியம். இசை இதற்கு தொடர்புடைய சொல் மதுரை, இந்துஸ்தானி, மிருதங்கம், யாழ்.
சரியான பதில்.
இந்துஸ்தானி. நடன வகைகளுள் ஒன்று பரதநாட்டியம். இசை வகைகளுள் ஒன்று இந்துஸ்தானி. வீடு கிரகப்பிரவேசம். ஆலயம் இதற்கு தொடர்புடைய சொல் கும்பாபிஷேகம், வைபவம், கச்சேரி, நர்த்தனம்.
சரியான பதில்.
கும்பாபிஷேகம். வீட்டிற்கு செய்யப்படும் நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம். ஆலயத்திற்கு செய்யப்படும் நிகழ்ச்சி கும்பாபிஷேகம். சிலம்பாட்டம், ஆயுதம், மல்லாடல் இதற்கு தொடர்புடைய சொல் உடல், வில், வாதம், கிளறல்.
சரியான பதில்.
உடல். ஆயுதம் மற்றும் உடல் பலத்தால் மோதுவது சிலம்பாட்டம். உடல் பலத்தால் மட்டும் மோதுவது மல்லாடல். புறநானூறு, எட்டுத்தொகை, குறிஞ்சிப்பாட்டு இதற்கு தொடர்புடைய சொல் இரட்டைக்காப்பியம், பதினெண் கீழ்கணக்கு, பத்துப்பாட்டு, நீதிநூல்.
சரியான பதில்.
பத்துப்பாட்டு புறநானூறு எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. குறிஞ்சிப்பாட்டு பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. நடப்பு நிகழ்காலம் நடந்தது. இதற்கு தொடர்புடைய சொல் நிகழ்காலம், இறந்த காலம், வினை, தொடர்பு.
சரியான பதில்.
இறந்த காலம். நடப்பு என்பது நிகழ்காலத்தை குறிக்கும் சொல். நடந்தது என்பது இறந்த காலத்தை குறிக்கும் சொல். வீரமுரசு போர்க்களம். நாதஸ்வரம். இதற்கு தொடர்புடைய சொல் வைபவம், போர்க்களம், பள்ளி, கடைவீதி.
சரியான பதில்.
வைபவம். போர்க்களத்தில் இசைக்கப்படுவது வீரமுரசு. சுப நிகழ்ச்சி, கோவில் திருவிழா போன்ற வைபவங்களில் இசைக்கப்படுவது நாதஸ்வரம். வீடு, வாசல், நாடு. இதற்கு தொடர்புடைய சொல் அரசர், திண்ணை, கோவில், எல்லை.
சரியான பதில்.
எல்லை. வீட்டின் எல்லை வாசல். நாட்டின் எல்லை எல்லை. பெற்றோர் பன்மை பசு. இதற்கு தொடர்புடைய சொல் வினை, பனை, ஒருமை, ஓர்மை.
சரியான பதில்.
ஒருமை. பெற்றோர் என்பது தாய் தந்தையை குறிப்பதால் அது பன்மை. பசு என்பது ஒருமை. கிணறு, நீர், விறகு. இதற்கு தொடர்புடைய சொல் ஆகாயம், நிலம், காற்று, நெருப்பு.
சரியான பதில்.
நெருப்பு. கிணறிலிருந்து கிடைக்கப்பெறும் ஐம்பூதங்களுள் ஒன்று நீர். விறகிலிருந்து கிடைக்கப்பெறும் ஐம்பூதங்களுள் ஒன்று நெருப்பு. சங்ககாலம் அகநானூறு சங்கம் மருவிய காலம். இதற்கு தொடர்புடைய சொல் நற்றிணை, திருக்குறள், ஆத்திச்சூடி, முல்லைப்பாட்டு.
சரியான பதில்.
திருக்குறள் சங்க காலத்தில் எழுதப்பட்ட நூல் அகநானூறு. சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட நூல் திருக்குறள். அம்பு, வில், குண்டு இதற்கு தொடர்புடைய சொல் வீரன், கவசம், துப்பாக்கி, போர்க்களம்.
சரியான பதில்.
துப்பாக்கி வில்லிலிருந்து வெளிவந்து பாய்வது அம்பு. துப்பாக்கியிலிருந்து வெளிவந்து பாய்வது குண்டு. பாடல், கச்சேரி, ஓவியம் இதற்கு தொடர்புடைய சொல் மேடை, கலை கண்காட்சி, அரங்கம், பாடசாலை.
சரியான பதில்.
கலை கண்காட்சி பாடலுக்காக நடத்தப்படும் நிகழ்ச்சி கச்சேரி. ஓவியத்திற்காக நடத்தப்படும் நிகழ்ச்சி கலை கண்காட்சி. காலில் சலங்கை, கையில் இதற்கு தொடர்புடைய சொல் சங்கு, ஆடை, அட்டிகை, வளையல்.
சரியான பதில்.
வளையல் காலில் அணியும் ஆபரணம் சலங்கை. கையில் அணியும் ஆபரணம் வளையல். ஒலி, இசை, காட்சி இதற்கு தொடர்புடைய சொல் விழா, அரங்கம், நடனம், ஓவியம்.
சரியான பதில்.
நடனம் இசையால் கிடைக்கும் விருந்து ஒலி. நடனத்தால் கிடைக்கும் விருந்து காட்சி. ஆண்பால் அவன், பெண்பால் இதற்கு தொடர்புடைய சொல் அது, இது, அவள், அவர்கள்.
சரியான பதில்.
அவள் ஆண்பாலை குறிக்கும் சொல் அவன். பெண்பாலை குறிக்கும் சொல் அவள். யாழ் இசைக்கருவி, வாள் இதற்கு தொடர்புடைய சொல் கலைக்கருவி, போர்க்கருவி, உடற்கருவி, தோற்கருவி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.